எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா. இப்போ ஒரு சிறுகதை, ஒரு ஷார்ட் ஃபிலிம், குறும்படம். அந்த வகையில் கேட்க போகிறது ஒரு சிறுகதை. கதைக்குள்ள முதல் காட்சிக்குள் செல்வோம். ஒரு குடும்பத்தோட ஒரு ஹோட்டல் கடைக்கு பார்சல் வாங்கிட்டு இருக்காங்க. மூன்று பிள்ளைகள், அவர்களுடைய தாய் தந்தை. உள்ளே போய் பெரிய பையனும் அவங்க அப்பாவும் வாங்கிட்டு இருக்காங்க. அப்பா, ஆயாவுக்கு வாங்கிட்டேன், எனக்கு, பாப்பாவுக்கு, தம்பிக்கு, அம்மாவுக்கு, எல்லாருக்கும் உனக்கும் வாங்கிட்டேன், தாத்தாவுக்கு எதுவுமே நீ சாப்பிட வாங்கலையே பார்சல் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, அவர் என்னப்பா தினம் சாயந்தரம் ரோட்டுக்கு போகிறாரு வராரு, எதுவும் சாப்பிடாமையா இருக்கார், அது இந்த நேரத்துக்கெல்லாம் அவர் ஏதாவது சாப்பிட்ருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு மட்டும் பார்த்துக்கலாம், அவர் அவர் பார்த்துக்குவார், சாப்பிட்ற விஷயத்துலலாம் அவர் அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி வாங்காமல் இவங்க அஞ்சு பேருக்கும் வீட்டில் இருக்க அந்த மூதாட்டிக்கு மட்டும் பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த பாட்டியும் படுத்துக்கிட்டு இருக்கு, அவங்க அந்த தாத்தாவும் படுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பாட்டி வா சாப்பிட்லான்னு கூப்பிடும்போது, ஏன் என்னை கூப்பிட மாட்டிங்களான்னு அந்த தாத்தா எந்திரிக்கிறாரு. இவ்வளோ நேரம் ஆயா நீ சாப்பிட்ல அப்படின்னு வந்த மருமகளும் பேர பிள்ளைங்களும் கேட்குறாங்க. ஆ நீங்கள் எந்நேரம் போனீங்க, வருவீங்க வருவீங்கன்னு இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் இன்றைக்கி ரோட்டுக்கும் போகல, எனக்கும் பசிக்காதா, எனக்கு வயிறு இல்லையா உங்களை மாதிரி அப்படிங்கிறாரு. சரி ரைட்டுன்னு சொல்லி ஆறு பேர்த்துது இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி அவருக்கு போட்டிருக்காரு, போடுறாங்க. ஒன்று அவர் எனக்கு மட்டும் இதானா, எனக்கு மட்டும் அதானா அப்படிங்கிறாரு. இந்நேரத்துக்கு இருக்கிறத சாப்பிடுப்பா அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. சரின்னு இவர் வழக்கம் போல் புலம்பிக்கிட்டே கையாமியா கையாமியான்னு புலம்பிக்கிட்டு, உங்ககிட்டலாம் நான்லாம் வந்து வவுத்து சோத்துக்கு இருக்கேன்ல, எனக்கு இது வேணும் இதுவும் வேணும் அப்படி இப்படின்ட்டு எனக்கெல்லாம் நேரம் வரமாட்டேங்குது அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த டிஃபனை சாப்பிட்டு படுக்கிறாரு. உடனே பிள்ளைங்க கேட்குது, ஏப்பா எப்போ பார்த்தாலும் தாத்தா இப்படியே பேசுகிறாரு, நீயும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற, ஏப்பா இப்படி இருக்க, அவர் ஏதாவது கேளு சொல்லு, இல்லையா சித்தப்பா வீட்டுக்கு அனுப்பு, அத்தை வீட்டுக்கு அனுப்பு, பெரியப்பா வீட்டுக்கு அனுப்பு, நீ மட்டும்தான் தாத்தாவுக்கா, அவருக்கு இன்னும் நாலு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, எல்லாம் ஊர்லேயா இருக்காங்க, எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தானே இருக்காங்க, எங்கேயோ ஒன்று அவருக்கு பிடிச்ச இடத்துல போய் இருக்க சொல்லேன், நீ மட்டும் ஏன் வச்சுக்கிட்டு அவரை இது பண்ணுற அப்படின்னு பிள்ளைகள் கேட்க, அம்மா அதெல்லாம் உங்களுக்கு இப்போ புரியாதும்மா, அமைதியாக விடுங்கம்மா, என்னமோ இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்துட்டார், இப்போ அங்கேயும் இங்கேயும் அனுப்புனோம்னா யாரும் வச்சுக்க மாட்டாங்க, அப்புறமேட்டு வந்து பாரு அந்த பையன் அப்பா அம்மா காப்பாற்றுறேன்னா இப்போ இன்றைக்கி விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு பேர் சொல்லு வருமா. என்ன இருந்தாலும் வயசானவங்க குழந்த மாதிரி, அதே மாதிரி பெற்றவங்க கடவுளுக்கு சமமானவங்க, மனிதர்களுக்கு மேலே கடவுளுக்கு சமமானவங்க. அவங்க எப்படி முன்ன பின்ன இருந்தாலும் நாம் அவங்கள திட்டக்கூடாது, வெறுக்கக்கூடாது, அனுப்பக்கூடாது எங்கேயாவது போங்கன்னு. நம்ம வரைக்கும் நாம் வச்சு பார்த்துக்கணுமா, அதுதாம்மா நம்ம கடமை. என்னமோ நாம் சாப்பிட்றத அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறோம், நம்ம இருக்கிற இடத்துல அவங்க ஒரு ஓரத்தில் இருக்காங்க, அப்படி பார்த்துக்கிட்டு போயிடணுமா. இதெல்லாம் இவ்வளோ தூரம் அவங்க பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு நாம் வருத்தப்படக்கூடாதுமான்னு அந்த தகப்பன் வந்து பிள்ளைகளுக்கு சொல்கிறாங்க. உன்னை திருத்தவே முடியாதுப்பா, நாங்களும் இதை கேட்டால் நீ இதை ஒன்று வழக்கமாக சொல்லிடுற, நாங்கள்லாம் அப்படி இருக்க மாட்டோம், நீ வயசான காலத்தில் இப்படிலாம் பேசுனீன்னா உன்னை நேராக எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பி விட்ருவோம், இல்லையா அங்கே போ இங்கே போ, மாதம் ஒரு வீட்டில் இருந்துருவோம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், இல்லை யாருமே என்னை பார்த்துக்க வேணாம் கூட விடுங்க, எனக்கு அதெல்லாம் நான் எதிர்பார்க்கலம்மா, நீங்கள்லாம் நல்லபடியாக படித்து அவங்கவுங்க அவங்கவுங்கள காப்பாற்றிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வேலைக்கு வந்து நல்லா நீங்கள் பொழைச்சா போதும், என்னை யாரும் பார்த்துக்க வேணாம், நான் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறேன் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன்னா அது என்னோடய கடமை, கடன், அது என்னோடய மொத பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, நான் உங்கள்கிட்ட எதையும் எதிர்பார்க்கலன்னு சொல்லி அன்னைக்கு இரவு அப்படியே போகுது. இடையில அடுத்து அவங்க தம்பி அவங்கெல்லாம் வந்து விசேஷம்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா இவன் என்ன பா பார்த்துக்கிறான், என்ன செய்கிறான் பிடிக்கிறான்னு அவர் எப்பவும் போல் வழக்கம் போல் பேசுகிறாரு. எல்லாம் முடித்து ஏன்டா அப்பாவை இப்படி பண்ணுற டாய்ட்டுன்னா, டேய் உங்களுக்கு யாருக்கு ஆசையாக இருக்கோ நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு போய் வச்சு பார்த்துக்குங்க, நான் ஒன்றும் சொல்ல, என்கிட்ட குறைங்கிறீங்களா நீங்கள் கூப்பிட்டு போய் திருப்தியாக நிறைவாக வச்சுக்குங்க அப்படின்னா ஒருத்தர் கூட இல்லை, எல்லாம் பூந்தடிச்சு கிளம்பிடுறாங்க. ஆ சரி சரி குடும்பம்னா அப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்படி வழக்கமாக போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுது, அவர் வந்து பாத்ரூம் போகிறாரு. அந்த பெரியவர் போயிட்டு வெளில வராரு. எப்பவும் போல் போயிட்டு வெளில வராரு. அதுக்கடுத்து இந்த வீட்டோட மகனோட மனைவி அந்த பொண்ணு பாத்ரூம் ரிட்டன் உள்ளே போகிறாங்க. அவங்க பாத்ரூம் போகணுன்னு போனோடனே வெளியே வந்துட்டு உடனே அவங்க மகனை கூப்பிட்றாங்க. இங்கே வா, அவங்க அப்பன் போயிருக்கிற லட்சணத்தை பாரு, தண்ணி ஊற்றல, மேலெல்லாம் பாரு எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்கவும் மாட்டேன், நாங்கள் பேசினாலும் சண்டை வருது, நீயும் பேச மாட்ட அப்படின்னோடனே இவன் போய் தண்ணியெல்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு, சரி விடு, வயசானவங்க கண்ணு தெரியாது, என்ன சொல்கிறது, விடு, பேச்சை விடு, வேலையை பாருன்னு சொல்கிறான் இவன். இப்படியே பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டு அந்த தட்டை வந்து போய் அந்த கை கழுவுற இடத்துல வைக்கும்போது பார்த்தா அவ்வளோ சாப்பாடு இருக்கும்.
அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு இருக்கும், அப்படியே வச்சு அதுலேயே கை கழுவுவார். பிள்ளைங்க ஒரு பருக்கை போட்டால் மட்டும் கீழே போட்டாவே எடுத்து போட்டு சாப்பிடுங்கிற, ஆனால் உங்கள் அப்பாவை மட்டும் கேட்க மாட்டேங்கிற, இதையும் பாரு எவ்வளோ சோறு பாரு இங்கே கிடக்குது அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, மனைவியும் சொல்கிறாங்க. இவன் மட்டும் வேண்டாம் வேண்டாம் சரி விடு, என்னமோ வயிறு நம்பிருச்சோ இல்லை பிடிக்கலையோ குழம்பு விட்டு போ அப்படின்னு இவன் அப்பயும் போகிறான். ஒன்று என்ன நீ பிள்ளைங்க பண்ணால் கேட்குற, நாங்கள் பண்ணால் கேட்குற, உங்கள் அப்பா பண்ணால் மட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் அப்பா என்ன உனக்கு அவ்வளோ வசதியா? இன்னும் உங்கள் அப்பா உன்னெல்லாம் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து உனக்கெல்லாம் நல்லது கெட்டது பார்த்து இன்னும் இந்தாடா மகனேன்னு ஒரு ஒத்த ரூபா கொடுத்தாருன்னா நீ உன்னை கையில் பிடிக்க முடியுமா? அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் சாப்பிட்றாரு, அவருக்குன்னு வச்சுக்கிறாரு எல்லாம், அதுக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுற நீயே அப்படின்னு அவங்க மனைவியும் அம்மாவுமே கேட்குறாங்க. எதுக்குடா அவரை இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டு, அங்கே கொஞ்ச நாள் இருக்க சொல்லு, இல்லையா தனியாக நானும் அவரும் போயிடுறோம், உங்கள் வீட்டில் தினம் பிரச்சனையாக இருக்குன்னு அந்த அம்மா ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா விடுமா, வேலையை பாரும்மா, குடும்பம்னா அப்படி தான் இருக்குன்ட்டு இவன் போகிறான். அப்படி ஏன் தான் இவன் இப்படி இருக்கான்னு அவங்களுக்கெல்லாம் ஒரு மர்மமாகவே இருக்குது. ஆனால் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்து தருவான், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டான். அது நீயே போ, உனக்கு மற்ற இடத்துக்கெல்லாம் போக தெரியுதில்ல, நான் ஏன் உன்னை கூப்பிட்டு போகணுன்னு கேட்குற ஆள் அவன். அவருக்கு ரொம்ப முடியாமல் படுத்து புலம்புவார் அப்பப்போ. நான் போயிடுவேன் நாட்டுக்குது, எல்லாத்தையும் வர சொல்கிறா, ஒரு எட்டு பார்த்துருவேன்டா பார்த்துட்றேன்டா அப்படிம்பாரு. நீ ஏன் அது போகிறது, அதெல்லாம் இன்னும் நேரம் இருக்குது, போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவன் கல் மாதிரியே இருப்பான். ஆனால் அவங்க அம்மா அழுதுருவாங்க, பிள்ளைங்க கூட அப்பா தாத்தா ரொம்ப இதாக பேசுகிறாருப்பா அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி அழுகுவாங்க. ஆனால் இவன் மட்டும் அழவே மாட்டான். ஏ அவன் மொ பொதுவாகவே அழமாட்டான். அதுவும் அவங்க அப்பா விஷயத்துலன்னா அவன் வந்து ரொம்ப கல் மாதிரி இருப்பான், அழவே மாட்டான். அதாவது ஒரு துணியை எடுக்க போனால் கூட எல்லாருக்கும் எடுப்பான், அவங்க அப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்து தர மாட்டான். என்னமோ அவர் மேலே அவனுக்கு வந்து வெறுப்பு, பர்சனலாக வெறுப்பு. ஆனால் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கான். ஆனால் அவருக்குன்னு எதுவும் பிரத்யேகமாக செய்ய மாட்டான். துணி எடுத்து தர்றது மற்றது அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். ஏற்கனவே செஞ்சு அதில் அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு சுணக்கம் பிரச்சனை வரவும் அதை தவிர்த்துட்டான். இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து அவர் வயது முதிர்வு காரணமாக காலமாகிறாரு. உடனே எல்லாரும் வந்து அண்ணன் தம்பி சுற்றம் சுற்றத்தார் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அவரை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குற இடத்துல சேர்த்து, சேர்க்குற இடம்னா என்ன, மயானம்தான். அங்கே போயிட்டு அங்கே லாஸ்ட்டு மினிட்டில் கூட அவன் இங்கே இறந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் அப்பாவை பார்த்து அழமாட்டுக்கிறான். அவன் பாட்டுக்கு சாதாரணமாக இருக்கான். இந்த பர்டிகுலராக காப்பாற்றிக்கிட்டு இருந்த பையன். அவங்க வீட்டில் பேர பிள்ளைங்க, அவன் மனைவி எல்லாருமே அழறாங்க. என்ன இவன் ஒரு பொட்டு தண்ணி விட மாட்டேங்கிறான், இவ்வளோ கல் நெஞ்சா, அப்பாவுக்கு கடமை கண்ணியம்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நம்மளும் அனுசரிப்பான், வாயே திறக்க மாட்டேங்கிறான், கண்ணே கலங்க மாட்டேங்கிறான்னு எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க கூட பிறந்தவங்களே கூட சரி இவன் இவ்வளோ நாள் வச்சு எல்லாம் பார்க்கவும் அவன் ரொம்ப வெறுத்து போயிட்டான் நாட்டுக்குது, அழவே மாட்டேங்கிறான், கண்ணு தண்ணியே வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரோட்டில் நடந்து போய் மயானத்துக்குள்ளே போய் லாஸ்ட்டாக அந்த மின் மயானத்தில் லாஸ்ட்டாக உள்ளே தள்ளும் போதும் கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்றான். அப்பயும் அழ மாட்டேங்கிறான். உள்ளே போயிடுது. அந்த சட்டரை சாத்திடுறாங்க. எல்லோரும் அவங்க மறுபடியும் வந்து நாளைக்கெல்லாம் எப்பவும் போல் பால் தெளிக்க வந்துருங்கன்னு எல்லாம் கூப்பிட்டு அவங்கவுங்க இந்த பசங்கெல்லாம் அவங்கவுங்க பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு வராங்க. இவன் தன்னோட வீட்டுக்கு வரான். அவரோட எப்பவும் படுக்கிற அந்த படுக்கை இடத்த பார்க்குறான். வெற்றி இடமாக இருக்குது. அவர் செருப்பு விடுற இடத்துல பார்த்தா அவர் செருப்பு இருக்குது, ஆனால் அவர் இல்லை. அப்படியே அவனுக்கு அப்படியே சின்னதாக கலங்குறான், உள்ளுக்குள்ளே கலங்குறான். கலங்கி இந்த இடத்துல ஒருத்தர் படுத்திருப்பார், இப்போ இல்லையே, இனிமேல் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறான். பாத்ரூம் போகிறான், சிறுநீர் கழிக்கிறான். அங்கேயும் வந்து என்னமோ மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரான். உட்காந்து அப்படியே மேலே ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு பெஞ்சு போட்டு உட்காந்து ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க வீடு மெத்த வீடு. என்னமோ அவனுக்கு இதாகுது. இரவு நெருங்குது, நைட் ஆகிடுது. எல்லாம் நாளைக்கு என்ன செய்யணுங்கிறதுக்கு ஆயத்தம் ஆகிட்டு இருக்காங்க உறவினர்கள், வீட்டாளுங்க எல்லாம். இவன் அப்படியே அமைதியாகவே இருந்தவன் சரி சாப்பிட வாங்க கை கழுட்டு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறோம், எனக்கு ஒன்றும் வேண்டாம், அப்புறம் எவ்வளோ நேரம் இதே சொல்லிகிட்டு இருப்பீங்க, போய் கை கழுட்டு சாப்பிட வாங்கன்னு அவங்க மனைவி கூப்பிட்றாங்க. போகிறான், கை கழுவுற இடத்துக்கு போகிறான். அந்த பழசு அவர் சாப்பாடெல்லாம் வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால் வருது. அப்படியே கண் கலங்குது அவனுக்கு. இந்த மாதிரி வைப்பார், அவள் கூப்பிட்டு நம்மக்கிட்ட சொல்லுவாளே, இனி நாம் யாரை சொல்ல போகிறோன்னு அப்படியே கலங்கிக்கிட்டு இருக்கான். சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நல்ல விதமாக தானே முடிஞ்சிருச்சுன்னு அப்பயும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கையை கழுவிட்டு போய் சாப்பிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெளில காத்தோட்டமாக உக்காந்துருக்கேன்னு சொல்லி வெளியே வரான். அவர் படுத்த இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கான். அவங்க வழக்கம் போல் சரி கதவெல்லாம் சாத்திட்டு படுக்கலாம் அப்படிங்கிற டயத்தில் கடைசியாக பாத்ரூம் போகிறாங்க அவங்க மனைவி. இவனுக்கு வந்து கூப்பிடுவாங்கங்கிற எதிர்பார்ப்பில் அவங்க அப்பா படுக்கறையிலேருந்து அவன் திடு திருன்னு போய் பாத்ரூமுக்கு முன்னால் நிற்கிறான். நீ கூப்பிட்டியா, என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தி. நான் என்னத்த சொல்ல வந்தேன், நான் ஒன்றும் கூப்பிடவில்ல, ஒன்றும் இல்லை, போய் பாத்ரூம் போயிட்டு வந்து படுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனைவி உள்ளே போயிடுறாங்க. இவன் மறுபடியும் வந்து பாத்ரூம்குள்ளே போகிறான். அதான் எப்பவும் அந்த சுத்தம் பண்ணுவான்ல, அவர் போயிட்டு வந்தால் அவர் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பார், அவர் சுத்தம் பண்ணுவான்ல, அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் சுத்தமாக இருக்குது. பார்த்து அப்படியே ஒரு பொட்டு தண்ணி அழுது அங்கே தான் அழுகுறான். அந்த பாத்ரூமில் பாத்ரூம்குள்ளே போய் தான் அவன் மொத மொத அழுகுறான். கண்ணு தண்ணி அப்படியே வடிக்கிறான், அப்படியே பொட்டு பொட்டாக உழுவுது கீழே. அது அப்படியே விழுந்த இடத்துலேருந்து அவர் பாத்ரூம் போயிட்டு வந்தால் எப்படி மேலே எல்லாம் அஸ்யூஸாக இருக்குமோ மஞ்சள்லாம் மேலே சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் பாத்ரூமுக்கு சரியாக தண்ணி ஊற்றாமல் அப்படியே பாத்ரூம் அந்த கழிவறையிலே இருக்குமோ அதெல்லாம் மறுபடியும் இருக்க ஆரம்பிக்குது. அப்படியே மண்டி போட்டு அழுகுறான், அப்பா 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 அப்படின்னு சொல்லி அழறான். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதையின் சுருக்கத்தின் தலைப்பு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாய் சிறந்த கோயிலும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.